ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அந்த பணத்தை கொடுத்தவங்க வட்டியும் கட்டலை பணமும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அபி வீட்டில் பாத்திரம் மட்டத்தெல்லாம் தூக்கி எறிகிறாங்க இல்லையா? அதை பக்கத்தில் இருக்கிற ராகவ் ஆகாஷ் அவங்க தாத்தா பாட்டி எல்லாரும் கேட்க வர்றாங்க. ஏப்பா இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு. என்னப்பா நீங்கள் என்ன உங்களுக்கு சப்போர்ட்டா? அப்போ பணத்தை கொடுத்துரு, அவங்க கொடுக்க வேண்டிய காசை நான் பேசாமல் போயிடுறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு மரியாதையாக போயிரு அப்படின்னு சொல்லி செம்மையாக திட்டுறாங்களா ராகவ். உடனே அபியை பார்த்து, என்னம்மா இவ்வளோ பெரிய ஆளை பக்கத்தில் வச்சுட்டு இருக்க, அப்புறம் என்ன கடனை சீக்கிரம் கொடுக்க வேண்டியதானே அப்படிங்கிறாரு. என்ன உங்களுக்கு மரியாதை அவ்வளோதான், அப்படிலாம் பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் பேச்சு பேச்சா இருக்கையிலே கையை நீட்டிடுறாங்க. ராகவ் சும்மா விடுவாரா? ஆகாஷ் அடிச்சு தள்ளினோன்னு செம்ம காண்டாடுறாங்க. எல்லாரையும் போட்டு அடிச்சு நொறுக்கிடுறாங்க. உங்களுக்கு அவ்வளோதான்டா மரியாதை, பணத்தை என்ன நினச்சிட்டு இருக்கிய, பணம் கொடுத்துட்டா இந்த மாதிரி பண்ணிடுவீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரையும் ஓட ஓட விரட்டிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அபியோட அப்பாவும் அம்மாவும் ரொம்ப நன்றி தம்பி, நீங்கள் வந்ததுனால அவங்கள வந்து சமாளிச்சிங்க, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், நேரம் நாங்கள் நடுத்தருக்கு போயிருப்போம், நாங்கள் பணமெல்லாம் கொடுத்துட்டோம் தம்பி, வட்டி தான் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டே இருக்காங்க, நாங்கள் எவ்வளோ வட்டி அசலும் கட்டிட்டோம், ஆனாலும் இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நல்ல மனுஷங்க தான், ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல அப்படிங்கிறாங்க. அப்படியே ஆகாசையும் ராகவையும் ரொம்பவே பெருமையாக பாராட்டி தள்ளுறாங்க, புகழ்ந்து தள்ளுறாங்க. நல்ல தம்பிங்களா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. வீட்டில் அவங்க ராகவும் ஆகாசம் போனதுக்கப்புறமும் அவங்கள பற்றியே பெருமையாக பேசுகிறாங்க. அதனால அணுக்கும் அபிக்கும் அவங்க ரெண்டு பேரும் மேலே அவ் நல்ல ஒரு அவ்வளோ ம மதிப்பும் மனப்பான்மை அப்படியே சூப்பராக பெருகுது. அப்படியே மனசில் ரொம்ப சந்தோஷம் ஊற்று எடுக்குது அணுக்கு. அடுத்து ஆகாஷ் ராகவ் அபி எல்லாரும் என்னாச்சு இப்போ என்ன பண்ணலாம் அடுத்து அப்படிங்கிறாங்க. அக்கா அம்மா குட்டி பாசை மனசில் வச்சிருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னாங்களா. உடனே நீ வந்து தவறான முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லிடு, அவள் ஓடி வருவா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஓடி வந்து அழுகுறாங்க, கதறாங்க. அப்புறம் தான் அபி எல்லாரும் வந்து என்னக்கா இப்படி மனசில் வச்சுட்டு இப்படிலாம் நீ நடிச்சிருக்கியே, என்னை மன்னிச்சிருடி அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இதெல்லாம் நடிப்பா அப்படிங்கிறாங்க. ஆகாஷ் எந்திரிச்சிடுறாங்க. அப்போ நீங்கள் விஷம் குடிக்கலையா? இல்லை அனு, உன் மனசில் இருக்க காதலை வெளியில் வர்றதுக்கு தான் இப்படி நடிச்சேன் குடிச்ச மாதிரி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா அழுகுறாங்க. சரி சரி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ராகவ் சொல்லிடுறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ உண்மையை ஒத்துக்கிட்டீங்கல்ல, விடுங்க, நானாச்சு எங்கள் சித்தி சித்தப்பாட்ட போய் பேசி உங்கள் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராகவ் அழகாக அன்பாக பேசுகிறாங்க, தன்மையாக பேசுகிறாங்க. அதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க அபி. பரவாயில்லையே நம்ம டென்ஷன் பார்ட்டின்னு நினச்சோம், நல்ல மனுஷனாக இருக்காரே அப்படின்னு ரசித்து பார்க்குறாங்க ராகவ. சரி ஆகாசு, நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தது போதும், வா வீட்டுக்கு கிளம்புவோம், அப்போ வேலையெல்லாம் முடிஞ்சிச்சுல, நம்ம ஊருக்கு போவோமா அப்படிங்கிறாங்க. இல்லை ராகவண்ணா, அப்பா அம்மாவை சம்மதிக்க வைக்கணும்ல, அது என்னோட பொறுப்புடா, நீ ஏன் கவலைப்படுற அப்படிங்கிறாங்க ராகவ். சரி நான் போயிட்டு வரேன். நான் அனுவும் ஆகாசம் அப்படியே வச்சக்கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருக்காங்க. இங்கிட்ட பார்த்தீங்கன்னா ராகவும் அபியும் பார்த்துட்டு இருக்காங்க. சரிங்க நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம் அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.
செருப்பு பிஞ்சிரும். நீ பீர பீர எப்படி பிய்யுன்னு தெரியாது.